மீண்டும் இது இரண்டாவது நாளாக வந்து லைவுக்கு வந்திருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிக்க நன்றி. இதுபோல் எப்பயுமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நான் உங்கள் பாலாஜி. ஹாய். பாவ அன்பே பூஜை ஒன்று, வா வா அன்பே. இன்னைக்கு அப்படித்தான் சாப்பாடு செய்ய சொல்லி வீட்டில் சாப்பாடே செய்யலை. என்ன பண்ணுறதுனே தெரியல. பசி வேறு எடுக்குது. அட ஒரு டீ போட்டு கொடுக்க மாட்றாங்கப்பா. ஒரு டீ போட்டு கொடுத்தா கூட ஏதோ கொஞ்ச நேரம் டீயை சாப்பிட்டாவது கொஞ்ச நேரம் பசியை ஆற்றிக்கலாம்னா டீயும் போட்டு தர மாட்றாங்க, சாப்பாடும் செய்ய மாட்றாங்க. இப்போ தான் சப்பாத்தி பிணைய போகிறாங்களாம். சப்பாத்தி இவங்க சப்பாத்தி பிணைஞ்சி எப்போ எனக்கு போட போகிறாங்கன்னே தெரியல. நம்ம என்ன வடநாட்டிலையா இருக்கோம்? டக்குன்னு ஒரு 2 கிளாஸ் டம்ளரை போட்டு ஒரு குக்கரில் வச்சா கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு வந்துடும். அது சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வயிறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டு போட்டு சப்பாத்தி இப்போ தான் மாவு பிணையிறாங்களாம். இந்த மாவு பிணைஞ்சி அது ஊற வச்சு நான் அதை சப்பாத்தி போட்டு எடுக்கிறதுக்குள்ளே மணி 12 மணி ஆயிடும். 12 மணிக்கு சாப்பிட்டுட்டு எப்போ படுத்து தூங்குறது? சாப்பிட்ட சோறு வந்து ஜெரிக்கணும்ல. ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜில் கொக்கோ கோலா இல்லை ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கொஞ்சம் குடித்தோம்னா ஜீரணம் ஆகும். அதுவும் பண்ண மாட்றாங்க. வாங்கி வச்சாலும் கொஞ்ச நேரம் இருக்குது, கொஞ்ச நேரம் போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோம்னா காலியாகிடுது. என்ன செய்கிறது? நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே.
இல்லை, நானும் தான் தெரியாமல் கேட்குறேன். நான் வந்து சப்பாத்தி வேணான்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் நான் சப்பாத்தி தான் சுடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்கிறது அவங்கள? இதுக்காக சண்டையாக போட முடியும்? சொல்லுங்கள் நீங்களே. சரி, போனால் போயிட்டு போகுதுன்னு ஒரு நாளைக்கு சப்பாத்தி சாப்பிடுவோம். நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? இதே மாதிரி ஏதாவது நேரம் பத்தலை அப்படின்னாக்கா திரும்ப அந்த சப்பாத்தியை தான் கொண்டு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக என்ன கடையில் விற்கிது, அரை கிலோ வாங்கி மாவு தானே, உடனே பிணைஞ்சி வச்சு சாப்பிட்றோம். எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணுறது? அதுக்காக நம்ம வந்து டெய்லி சப்பாத்தியாக சாப்பிட முடியும்? சாப்பாடு சாப்பிட்டோம்னா எப்பயுமே வயிற்றுக்கு நல்லது. இல்லையா இட்லி சாப்பிடலாம். இட்லி சாப்பிட்டா கூட வயிற்றுக்கு நல்லது. தோசை சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிட்லாம். சப்பாத்தி சாப்பிட்லாம், சப்பாத்தி நல்லது தான். என்ன அது சப்பாத்தி வந்து எப்போ சாப்பிட்ணுன்னா வாரத்தில் ஒரு நாள் ஒரு தடவை சப்பாத்தி சாப்பிட்லாம். டெய்லியுமே சப்பாத்தி தேய்க்கிறேன் சப்பாத்தி தேய்க்கிறேன்னா அந்த சப்பாத்தி யார் சாப்பிட்றது? யார் கேட்டால் அந்த சப்பாத்தியை? சொல்லுங்க பார்க்கலாம். இதில் வேறு காஞ்ச துணியெல்லாம் வேறு எடுத்து வச்சுருக்காங்க. நான் அதை வேறு மடிக்கணும். கையில் வேறு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஆப்ரேஷன் பண்ண கையோடு நான் எங்கே போய் துணி மடிக்கிறது? அது சொன்னோம்னா ஒரு கையில் பிடிச்சிக்குங்க, ஒரு கையில் மடிங்கன்றாங்க. அது எப்படி எப்படி மடிக்க முடியும்? ரெண்டு கையில் இருந்தால் தான் ரெண்டு கையில் மடிக்க முடியும். ஒரே கையில் எப்படி மடிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள், ஒரு கையில் மடிக்க முடியுமா? ரெண்டு கையில் மடிக்கணும். அதை வேறு போட்டு வச்சுருக்காங்க. நான் அது எப்போ போய் நான் அதை மடிக்கிறது தெரில. வாட ஒரு டீ கேட்டேன்ப்பா, டீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சப்பாத்தி சுடுறதுக்கு மாவு பிணையிறாங்களாம். டீ பக்கத்தில் ஒரு அடுப்பு இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு பாலை ஊற்றி டீ வைக்கலாம்ல, அது வைக்க மாட்டேறாங்க. என்ன பண்ணுறது?
வெளியிலையும் போக முடியாது. வெளியில் போனால் இங்கேருந்து மெயின் ரோடு போகிறதுக்கு அரை கிலோமீட்டர் வரும். இந்த அரை கிலோமீட்டரில் போய் டீயை குடிச்சிட்டு திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே மறுபடியும் தண்ணி தாகம் எடுத்துரும். அப்புறம் எங்கே போயிட்டு நான் போய் டீயை குடிச்சிட்டு அங்கேருந்து வர்றது? அதுக்கு பேசாமல் பச்சை தண்ணியே குடிச்சிக்கலாம். ஆமாம், என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? இன்றைக்கி நம்ம தலையெழுத்து சப்பாத்தி தான், வேறு வழி இல்லை. ஆமாம், அதாவது கழுதை கெட்டால் குட்டி சோறுன்னு சொல்லுவாங்கள்ல, கழுதை கெட்டுருச்சு, குட்டி சோறில் தான் நிற்கணும். வேறு என்ன பண்ணுறது? தந்தி ஏய் ஆ ஆஹா. அடடடடா, முக்கியமானது ஒன்று மறந்தே போயிட்டப்பா. என்னன்னா, சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது தலைவலியோ இல்லை மூக்கடைப்போ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் இருக்கிற ஒரு மிளகு இல்லை ஒரு 2 மிளகு எடுத்துக்கங்க. ஊசியில் அந்த மிளகை குத்திக்குங்க. குத்திக்கிட்டு அதை தீப்பெட்டியில் பொருத்தி வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் எரியும். எரியும் போது ஒரு வெள்ளையாக ஒரு புகை வரும். அந்த புகையை மூக்குக்கு நேராக வச்சு, 2 மூக்குக்கு நேராக வச்சு கொஞ்ச நேரம் உறிஞ்சி உறிஞ்சி ஹான்னு விட்டிங்கன்னா இந்த மூக்கு அடப்பு, தலைவலி அப்படி சிட்டாக பறந்துடும். செஞ்சு பாருங்களேன். அதுக்காக கமாண்டில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களான்னு கேட்டுறாதீங்க. நான் செஞ்சு பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தலைவலி இல்லை, மூக்கு அடைப்பு இல்லை. இல்லைன்னா மூக்கில் வெறும் தண்ணியாக வடி. ஆமாம், இப்போ அதை நான் பிடிச்சதுக்கப்புறம் இப்போ மூக்கில் தண்ணி வடியலை, தலைவலி இல்லை. இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் யாராவது இதை பயன்படுத்துவீங்கள்ல, அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள், தலைவலி உள்ளவங்க, சரிங்களா? அடுத்து வந்து நாளைக்கு இன்னொரு டிப்ஸ் மூலிமா உங்களை வந்து நான் சந்திக்கிறேன், சரிங்களா? நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்னொரு டிப்ஸு சொல்லுவேன், சரிங்களா? அதே போல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட முடியாது, அது டைமே போயிடும். பார்த்தா மாவே வந்து கொட்டியிருக்காங்க, இன்னும் தண்ணி ஊற்றலை. இன்னும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு எல்லாத்தையும் பிணைஞ்சி அவங்க வச்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் அப்படி ஒரு நிலைமையில நான் இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கேன். நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியல. நாளைக்கு சமாச்சாரம் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு அப்படியே ஒரு டிப்ஸோடு வர்றேன். அந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிவிட்டு தயவு செய்து எனக்கு கமாண்டில் தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஓகேங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். <laughs> பாலாஜி. என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியல.